ஓம் தீக்ஷா யூடியூப் சேனலுடைய அன்பர்கள் அனைவருக்கும் பாதம் பணிந்த நமஸ்காரங்கள் பல. சுவாமி ரமணகிரி ஆசிரமத்திலிருந்து அடியேன் சுவாமி ரமண பிரசாதானந்தகிரி உங்களிடையே சில வார்த்தைகளை கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்று பல நல்ல விஷயங்கள், வெளிவராத விஷயங்களை எல்லாம் வெளிப்படுத்தி அதில் ஞானாற்றுப்படை என்ற ஒரு சாராம்சத்தை உலகமெங்கும் பரப்பிக் கொண்டிருக்கின்ற இந்த சேனலுக்கு, இந்த சேனலை நடத்துகின்ற தம்பதியருக்கு என்னுடைய பாதம் பணிந்த நமஸ்காரங்கள் பல. ஒளிமய பீடம் தேடி ஓங்குதல் ஞானம் தேடி வெளிப்பட்ட ஒடுக்கம் விட்டு வித்ததன் விலாசம் தேடி களிப்புற்று உயிரை தீண்டும் கர்மங்கள் அற்ற கர்ம துளி தேடி துறையை தேடி திரும்பினோர்க்கு உதவும் நூலே இந்த நூல். உங்களுடைய வாழ்க்கையிலே ஆன்மீகத்திலே பயிற்சி இல்லாமல் எந்த விஷயத்தையும் நாம் செய்ய முடியும். ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த பயிற்சியின் அடிப்படையிலே இந்த பயிற்சியை நீங்கள் செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த ஞானாற்றுப்படை வெளிப்பட்டிருக்கின்றது. நம்முடைய நூல்களிலே துவைதம், விசிஷ்டாத்வைதம், அத்வைதம் என்ற மூன்று நிலைகளிலே சமஸ்கிருதத்திலே சொல்லியிருக்கார்கள். தமிழ் வழியிலே கடவுள் வேறு, மனிதன் வேறு, கடவுள் மனிதன் ஆத்மா வேறு, கடவுளும் மனிதனும் ஒன்றுதான் என்ற திருமூலருடைய பாடல்களிலே பயிற்சி என்பது மிக அவசியம் என்று சொல்லியிருக்காங்க. அந்த பயிற்சியிலே அனைவரும் அவசியம் பூஜை செய்ய வேண்டும். அதுக்கடுத்தாக ஜபம். இப்போ சொன்னது கூட ஒரு ஜபம், மந்திரம்தான் அது. இந்த மந்திரத்தை தொடர்ந்து ஜபிக்கும் பொழுது நம்முடைய who I am I, நான் யார் என்பதை கர்மங்கள் அற்ற கர்ம துளி தேடி துறையை தேடி திரும்பினோர்க்கு உதவும் நூலே. உங்களை யார் என்று அறிவதற்கு இந்த ஞானாற்றுப்படை எப்பொழுதுமே உதவியாக இருக்கும். ஆகவே அனைவரும் நம் வயிற்று பசிக்கு நாம் உண்பது போல நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய முன்னோர்கள் வழிவகுத்து கொடுத்த இந்த பூஜை, ஜபம், யோகம், தியானம், அடுத்ததாக ஞானம்.
இந்த நான்கும் பூஜை, ஜபம், யோகம், தியானம் நான்கும் நாம் வயிற்றுப்பசிக்கு உணவு என்பது போல தொடர்ந்து செய்து கொண்டே வர வேண்டும். இந்த ஞானம் என்பது அனைவருக்கும் அளவற்ற ஞானத்தை இறைவன் கொடுத்திருக்கின்றார். அது வெளிப்படவில்லை. கர்மங்கள் அற்ற கர்மம். அந்த கர்மங்கள் அற்ற கர்மத்தை எப்படி நாம் வெளிப்படுத்த முடியும் என்றால் தர்மம் கொண்டுதான் செய்ய முடியும். கர்மம் தர்மத்தை வெல்லும், தர்மம் கர்மத்தை வெல்லும். ஆகவே இந்த பயிற்சியும் இந்த தர்மத்தையும் இந்த சமுதாயத்துக்கு நீங்கள் செய்து இந்த ஞானாற்றுப்படையினுடைய தியானத்திலே வரக்கூடிய எல்லா விதமான சந்தேகங்களையும் இந்த நூல் உங்களுக்கு தெளிவாக தீர்த்து கொடுக்கும். ஞானாற்றுப்படை தியானத்தில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான சந்தேகங்கள், who am I, நான் யார், நான் ஆத்மாவா சூன்யமா, நான் யார் என்பதை உங்களுக்கு முழுவதுமாக கற்றுக் கொடுக்கும். கேள்வியின் மூலமாக கற்றுக் கொடுக்கும், சரணாகதி மூலமாக கற்றுக் கொடுக்கும், குழந்தை சுரூபமாக கற்றுக் கொடுக்கும், எல்லாவித பாவமாக உங்களுக்கு இந்த ஞானாற்றுப்படை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும் என்பதிலே எந்த விதமான ஐயமும் இல்லை. அதை தொடர்ந்து செய்து கொடுக்கின்ற இந்த அன்பர்களுடைய குடும்பம் நீண்ட நீண்ட ஆண்டு நீண்ட ஆயுசோடு வாழ வேண்டும், சுவாமி ரமணருடைய ஆசையோடு வாழ வேண்டும் என்று அவர்களுக்கு ஆசை கூறி, நீங்களும் இந்த ஞானாற்றுப்படையை தொடர்ந்து கற்றுக்கொள்ள வேண்டும், பயிற்சியும் செய்ய வேண்டும், தர்மமும் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பரிபூர்ணமான ஆசைகளை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சுவாமி ரமண பிரசாதானந்தகிரி, சுவாமி ரமணகிரி ஆசிரமம், குற்றாலம்பட்டி, சிறுமலை அடிவாரம், வாடிப்பட்டி, மதுரை மாவட்டம். ஹரி ஓம், ஹரி ஓம், ஹரி ஓம்.